HITECH business machine Coimbatore. நம்ம 4 டைப் ஆஃப் மிஷின்ஸ் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இந்த 4 மிஷினுமே மெயின் பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு மிஷினை நீங்கள் சைட் பிஸ்னஸாக எடுத்து கூட அடிஷனல் இன்கம்க்கு பண்ணிக்கலாம். பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் 4 எது வேணாலும் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். ஈவன் ஹவுஸ் ஹோல்ட் லேடிஸ் கூட இதை ஆப்ரேட் பண்ண முடியும். First vehicle key cutting machine, ரெண்டாவது டொமஸ்டிக் கீ மிஷின். இது ரெண்டுமே எல்லா விதமான பிசினஸ்க்கும் சூட்டபிளா இருக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ்க்கு எஸ்பெஷலி மிகவும் சூட்டபிளா இருக்கும். இதை கத்துக்கிறதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் நாலேஜ் தேவையில்லை, வெறும் 10 நிமிஷம் போதும். Next pre ink rubber stamp machine, sticker cutting machine. இது ரெண்டையும் ஆப்ரேட் பண்றதுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும். ப்ரீ இங்க் ரப்பர் ஸ்டாம்ப் பொறுத்தளவு இ சேவை, ஜெராக்ஸு, ஸ்டேஷனரி, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினு ஆக்சசரி கடை, ஷோரூம்ஸ், டூ வீலர் ஷோரூம்ஸ், studio, இந்த மாதிரி கிராஃபிக் நாலேஜ் இருக்கவங்க, இது தவிர நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஜெனரலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கடை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்டிக்கர் கட்டிங் மிஷினை உபயோகப்படுத்திக்கலாம்.
ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின் இந்த பிராண்ட் பேர் Skycut C24. இந்த மிஷினோடைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு ஸ்பெஷாலிட்டி மட்டும் சொல்லிடுறேன். இதில் டச் ஸ்க்ரீன் இருக்கும், நம்ம மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுற மாதிரியான டச் ஸ்க்ரீன் இருக்கும். எல்இடி லைட்ஸ் இருக்கும். இதில் அதோடைய அகலம் வந்து 24 இன்ச்சஸ், 2 அடி லென்த். நீங்கள் எத்தனை மீட்டர் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இதோடைய கட்டிங் ஸ்பீடு 700 mm per second. ரொம்ப ப்ரிசிஷனாக எந்த மீடியாவை கொடுத்தீங்கனாலும் ஒரு சின்ன புள்ளி அளவுக்கு கூட நல்லா கட் பண்ணும். இதில் என்னென்ன வகையான மீடியாஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறதும், இது யாராருக்கெல்லாம் அது உபயோகப்படும், என்னென்ன அப்ளிகேஷன் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். முதல் அப்ளிகேஷன் இந்த ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர்ஸ் கட் பண்ணுறது. இதில் சைனேஜ், ஒரு ஆட்டோமொபைலுக்கு நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு, இது மாதிரி நிறைய அப்ளிகேஷன், ஜென்ரல் அப்ளிகேஷன். இது கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் அப்ளிகேஷன் உங்களுக்கு இதில் இருக்கும். இதுக்கு அடுத்தது நான் ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர். இதுவும் அதே மாதிரி தான். சைனேஜுக்கு ரிஃப்ளெக்ஷன் வேண்டாம், பிளைனாக இருக்கணும் அப்படிங்கிறது, அல்லது பீல் ஆஃப் பண்ணி எடுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி நான் ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணியே இந்த மெஹந்தி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்யூரேட் டிசைன்ஸ், எவ்வளோ டிபிக்கல் அக்யூரேட் டிசைன் இருந்தாலும் இதில் இந்த மிஷினில் நல்ல விதமாக கட் பண்ணலாம். அதுக்கு இந்த பிவிசி ஸ்டிக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு டிபிக்கல், இது கொஞ்சம் ரொம்ப ஃபிளிம்சியாக இருக்கணும். ஏன்னா கையில் நம்ம ஒட்டும் போது அந்த ஃபிளெக்சிபிலிட்டி வரணும். அதுக்காக இந்த மாதிரியான எந்த வகையான டிசைனும் இது நார்மலா இந்த இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது ரெடிமேடா இருக்கிற டிசைன். இது இல்லாம கஸ்டமைஸ்டா கேட்பாங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ் கூட இந்த மிஷின்ல நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டா செஞ்சுக்க முடியும். இதுக்கு அடுத்தது ஃபேப்ரிக்ல யூஸ் பண்ற ஃபியூசிங் ஸ்டிக்கர். இதுல இந்த திருப்பூர்ல ரொம்ப அதிகமாக மிஷின்ஸ் கொடுத்துருக்கோம் நம்ம. அது தவிர ஃபேப்ரிக்ல யூஸ் பண்ற எல்லாத்துக்குமே, இந்த குழந்தைங்க ட்ரெஸ்ல, அப்புறம் அல்லது இந்த டிஷர்ட்ஸ்ல, இந்த ஸ்போர்ட்ஸ் வேர்ல கூட இந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணி இந்த ஸ்டிக்கர்ஸ் எப்படி கட் பண்றது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மானிட்டர்ல நீங்க பார்க்குற டிசைனை இப்போ நம்ம மிஷின்ல கட் பண்ண போறோம். ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின்ல கட் பண்ண போறோம். இதோடைய அக்யூரசி எந்த அளவுக்கு இது கட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு பாருங்க, இதை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த பாயிண்ட் வந்து ஒரு மைக்ரோ டிப் பென்சில் ஒரு வட்டம் போட்டிங்கன்னா என்னாச்சு, எவ்வளோ குட்டியாக நீங்கள் உங்களால் லெட்டர் வட்டம் போட முடியும், அந்த அளவுக்கு அக்யூரஸியை இது கட் பண்ணும். இது ஒரு மெஹந்தி டிசைன். இந்த மெஹந்தி டிசைன் பண்ணுறவங்க கூட நிறைய பேர் நம்மகிட்ட மிஷின் வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு ப்ரிசிஷனாக கட் பண்ணுற டெக்னிக்ஸ் வந்து இங்கே ட்ரெயின் பண்ணாமல் நீங்கள் பண்ண முடியாது. அதாவது எந்த அளவுக்கு ப்ரெஷர் வைக்கணும், என்ன ஸ்பீடு வைக்கணும், என்ன அக்யூரஸியில் நம்ம என்ன மாதிரியான அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் இவ்வளோ பொடி லெட்டர்ஸை கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இப்போ மிஷினில் பார்ப்பீங்க.
வச்சுட்டு இந்த பிஞ்ச் ரோலரை டைட் பண்ணிக்கிறோம். இப்போ கம்ப்யூட்டர்ல இருந்து கமாண்ட் கொடுக்க போகிறோம் ஸ்டிக்கர் கட் பண்ணுறதுக்கு.
இந்த ஜாப் இப்போ கட் பண்ணி முடிஞ்சிருச்சுங்க. இது பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு அக்யூரேட்டான இது கட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கங்க, எவ்வளோ ப்ரிசிஷனாக இருக்குங்கிறத பார்த்துக்கங்க. இப்போ இந்த ஸ்டிக்கரை பீல் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காமிக்கிறோம், நீங்கள் பாருங்கள்.
இந்த அக்யூரசி நோட் பண்ணிக்கங்க. ஒரு நூல் அளவோ அல்லது முடி அளவோ தான் இருக்குது இது. மிஷின் எவ்வளோ ப்ரிசிஷனாக கொடுத்தாலும் கட் பண்ணிடும்.
இதில் பாருங்க, இது எந்த அளவுக்கு அக்யூரேட்டா எடுத்திருக்குன்னு பாருங்க. என்னோட விரல்ல இருக்கிற அந்த டாட்ஸுடைய சைசஸ் கவனிங்க. ஒரு சின்ன பாயிண்ட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மைக்ரோடிப் பென்சில்ல ஒரு சின்ன வட்டம், உங்களால் எவ்வளோ மினிமம் வட்டம் போட முடியுமோ அந்த வட்டத்தை கூட மிஷின் கட் பண்ணிடும்.